வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். வெயிலிருந்து கொஞ்சம் தப்பிக்கிற மாதிரி இன்றைக்கி ஒரு 4 டிப்ஸ் பார்க்கலாங்க. ஈஸியான டிப்ஸ் தான் இது. நாங்கள் எங்கள் வீட்டில் ஏற்கனவே பயன்படுத்திகிட்டு இருக்கிறது தாங்க. சரி, இன்னும் கொஞ்சம் வெளியில் சொன்னோமா இன்னும் கொஞ்சம் பேர் பயனடைவாங்க தெரியாதவங்க அப்படின்றதுக்காக தாங்க இன்றைக்கி இந்த வீடியோ போட்டிருக்கோம். சின்டெக்ஸ் பேரலெல்லாம் மேலே இருக்கிற வீட்டில் தண்ணி அப்படியே கொதிக்குங்க. தண்ணி பைப்பு திருவுனாவே அப்படியே சுடுதண்ணி விட அதிகமான சூடாக இருக்குங்க தண்ணி. அப்போது ஒரு பெரிய பாத்திரத்தில் நம்ம பேஷனில் தண்ணி பிடிச்சி வச்சுக்கலாங்க. ஒரு 1 மணி நேரம் 2 மணி நேரம் விட்டுட்டு நம்ம குளிக்கும்போது அந்த தண்ணி நல்லா கூலிங்காக இருக்குங்க. குளிச்சுட்டு வந்தாலும் நம்மளுக்கு வேர்வை வராதுங்க. ரெண்டாவது டிப்ஸுங்க, சாக்கு வாங்கிக்கலாங்க கடையில் போய். இது என்ன வெங்காயம் மண்டியிலெல்லாம் கிடைக்குங்க. இஞ்சி சாக்கு பெருசாக இருக்கும், உருளைக்கிழங்கு சாக்கு கொஞ்சம் சின்னதாக இருக்கும். ஒரு பீஸ் 10 ரூபா 15 ரூபாய்க்குள்ளே தாங்க வரும். இது ஒரு நம்ம பெட்ரூம்க்கு தகுந்த மாதிரி ஒரு 10 20 அந்த மாதிரி நம்ம வாங்கிக்கிட்டு நம்ம மாடியில் ஃபுல்லாக மொட்டை மாடியில் போட்டுடலாங்க. ஃபுல்லாக போட்டுட்டு தண்ணி ஃபுல்லாக நல்லா சதம்ப விட்டுருணுங்க. விடும்போது அந்த வெயிலில் ஃபுல்லாகவே அது இது பண்ணிவிட்டு நம்மளுக்கு கீழே நல்லா கூலிங் கொடுக்குங்க. நம்மளுக்கு நல்ல தூக்கம் வரும். வேலைக்கு போயிட்டு வரவங்க நல்லா தூங்கி எழுந்திரிச்சா காலையில் நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருப்பாங்க. இது நாங்கள் ரொம்ப வருஷமாக பயன்படுத்திட்டு தாங்க இருக்கிறோம். எங்களுக்கு இது ரொம்ப நல்ல ரிசல்ட் கொடுக்குங்க. மூணாவது டிப்ஸ் என்னன்னு பார்க்கலாங்க. கம்பளி போர்வை எடுத்துக்கலாங்க. ஒரு 2 போர்வை 3 போர்வை எடுத்துக்கலாங்க. நம்ம பெட்ரூமில் வந்து நல்லா நனைச்சிட்டு ஃபுல்லாக அதை விரித்து விட்டுறலாங்க. புளியக்கூடாது. அது ஒரு 1 ஹவர் அது மாதிரி விட்டுட்டோமாக்குங்க நல்லா கூலிங் ஆகிடும். அந்த காரையில் இருக்கிற ஹீட் எல்லாமே இழுத்துருங்க. அந்த சிமெண்ட் அட்டை வீடு ஓட்டு வீடெல்லாம் ரொம்ப வெப்பம் அதிகமாக இருக்கும். அதுக்கு வந்து இது சூப்பராக இருக்குங்க இந்த டிப்ஸு. ஆனால் இது செய்யும் போது கண்டிப்பாக குழந்தைங்க பெரியவங்க இருந்தாக்கா வெளியில் அவங்கள காத்தாட உட்கார வச்சுட்டு நம்ம இது 1 மணி நேரம் கொஞ்சம் மெனக்கெட்டு செஞ்சோமா குழந்தைங்களும் நல்லா தூங்கலாம், பெரியவங்க நம்ம எல்லாருமே நல்லா தூங்கி எந்திரிக்கலாங்க. இந்த கொப்பளம் வர்றது பிடிக்கிறதெல்லாம் இது மாதிரி இருக்கும்போது வராதுங்க. இது ஒரு சூப்பரான டிப்ஸு. இதை நீங்கள் யூஸ் பண்ணி பாருங்கள். நாலாவது டிப்ஸ் என்னன்னு பார்க்கலாங்க. நல்லா காலையில் நல்லா சதமாக தண்ணி தெளிச்சிக்கலாங்க. ஒரு 2 மக்கு 3 மக்கு அந்த மாதிரி தெளிச்சிக்கிட்டு ஒரு 1/2 அன் ஹவர் 1 ஹவர் அதை அப்படியே விட்டுறணுங்க. அதுக்கப்புறமேட்டு மாப்பு போட்டு நல்லா தொடச்சிட்டு மாப்போ இல்லை துணியோ எல்லாம் போட்டு தொடச்சிட்டு லைட்டாக ஃபேனை ஒன்றில் வச்சு போட்டு விட்டுக்கலாங்க. ரொம்ப சூப்பராக இருக்கும். இதெல்லாம் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். Thank you.